இன்றைக்கு நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே இரண்டரை லட்சம் வாக்குகளுக்கு மேல் அபரிதமான வெற்றி பெற்று உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்வதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், முன்னாள் மத்திய அமைச்சர், நீலகிரி நாடாளுமன்றத்தின் நிரந்தர உறுப்பினர் அண்ணன் ஆ ராசா அவர்கள் நன்றி தெரிவித்து பேசுவார்.
ஒன்றிய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய ஆதரவோடு இந்த தொகுதியிலே என்னை தேர்தலிலே போட்டியிட செய்து வேட்பாளராக உங்களிடத்திலே ஒப்படைத்தார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருடைய வேண்டுகோளை ஏற்று கடந்த காலங்களில் இந்த தொகுதியில் நான் ஆற்றிய பணிகளையும் அங்கீகரித்து என்னை இரண்டரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். வாக்களித்த பெருமக்களாகிய உங்கள் அனைவரின் பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உறுப்பினராக உங்களுடைய சேவகனாக கண்டிப்பாக நான் இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவித்து வாக்களித்த உங்களை மீண்டும் வணங்கி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
இணைந்திருப்போம்.
தற்போது
டாக்டர் கலைஞர்
கழக கொடியை அண்ணன் கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ராசா அவர்கள் தற்போது பழந்தோட்ட பகுதியிலே கொடியேற்றுகிறார்கள், ஏற்றி வைப்பார்கள்.
உங்க பணிகளெல்லாம் நல்லா சிறக்க வாழ்த்துக்கள். எல்லாரும் ஒன்று சேர்ந்து.
உங்களை எல்லாம் சந்தித்து நன்றி தெரிவித்து உங்களை பார்க்கணுங்கிற அந்த ஆவலோடு நம்முடைய மாண்புமிகு ராசா அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
இந்த நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சியில் என்னோடு உடன் வந்திருக்கின்ற விழாவை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என்னுடைய வணக்கம். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்தியா கூட்டணி கட்சிகளோடு ஆதரவோடு இந்த தொகுதியிலே என்னை வேட்பாளராக அறிவித்து உங்களிடத்திலே ஒப்படைத்தார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்தியாவுடைய நம்பர் ஒன் முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே என்னை வெற்றி பெற செய்தீர்கள். கல்லூரியாக இருந்தாலும், அதே போல சாலைகள் திட்டமாக இருந்தாலும், ஊராட்சி ஒன்றியங்களில் நடைபெற வேண்டிய வளர்ச்சி திட்டங்களாக இருந்தாலும், புதிய குடிநீர் திட்டங்களாக இருந்தாலும் பல்வேறு திட்டங்களை கடந்த ஐந்து ஆண்டுகளில் உங்களுக்காக முதலமைச்சரிடத்தில் பேசி நிறைவேற்றியிருக்கிறேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு அவ்வளவு செஞ்சோம், இப்ப ரெண்டரை லட்சம் ஓட்டு போட்டிருக்கீங்க. அதனால இன்னும் கூடுதலாக செய்ய வேண்டும் என்கின்ற கட்டளையை எங்களுக்கு நீங்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறீர்கள். எனவே கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஆற்றிய பணிகளை காட்டிலும் இன்னும் கூடுதலான பணிகளை வேகமாகவும் விரைவாகவும் உங்களுக்காக நான் ஆற்றுவேன்.